தாராபுரத்தில் விஜயை குறிவைத்து அவதூறு போஸ்டர் வைரல், ரசிகர்கள் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை குறிவைத்து சமூக வலைதளங்களில் அவதூறு போஸ்டர் ஒன்று வைரலாக பரவி வருகிறது. அந்த போஸ்டரில் தமிழக அரசு விஜய் என்கிற 31 அப்பாவி உயிர்களை பலி வாங்கி தப்பி ஓடிய அரசியல் தற்குறியை கொலை குற்றவாளியை என கைது செய்ய தமிழ்நாடு மாணவர் சங்கம் என குறிப்பிட்டுள்ளது. இந்த போஸ்டர் வாசகங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி கிடந்ததால் விஜய் ரசிகர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து தமிழக வெற்றி கழக மாவட்ட மகளிரணி தலைவர் செல்வி ரமேஷிடம் கேட்டபோது, தாராபுரம் பகுதியில் எங்கும் எந்த போஸ்டரும் ஒட்டப்படவில்லை. வேண்டுமென்றே திமுக மாணவர் அமைப்புகள் திமுக வலைதளங்களில் இவ்வாறு பரப்புகின்றனர். நாளை தலைமையிடம் ஆலோசனை நடத்தி தாராபுரம் காவல் நிலையத்தில் உத்தியோகபூர்வமாக அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த அவதூறு போஸ்டரால் தாராபுரம் விஜய் கட்சியினரை பரபரப்பு நிலவியது. காவல்துறை விசாரணைக்கு பிறகு உண்மையில் எங்காவது போஸ்டர் ஒட்டப்பட்டதா அல்லது யார் சமூக வலைதளங்களில் இதை பதிவு செய்தார்களா என்று பரப்புகிறார்களா என்பதும் வெளிச்சமிட்டு தெரிய வரும் எனவும் ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
விடுதலை செய். பொதுச் செயலாளரை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
பொதுச் செயலாளரை விடுதலை செய்.
பொதுச் செயலாளரை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
பொதுச் செயலாளரை விடுதலை செய்.
பொதுச் செயலாளரை விடுதலை.